விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
Hello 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 யாரு பேசுறீங்க?
hello,
யாரு பேசுறீங்க?
தடத்தில் உள்ள இணைப்புகள் எல்லாம் தற்போது உபயோகத்தில் உள்ளது.
Hello hello.
ஆ கலை கலை.
ஆம் ஆம் சொல்லுங்க சார்.
ஓ, நான் தெய்வேந்திரன்.
ஆம் சொல்லுங்க.
கண்டுபிடிச்சிட்டீங்க போல, தெய்வேந்திரன் நம்பர் தான்.
ஆமா.
ரைட். இப்போ எங்க இருக்கிறீங்க? மாத்தல இல்லையா?
மாத்தல இருக்கிறேன் சார். அந்த அனௌன்சிங் ஒன்று இருக்குதா?
ஆ Right right. இது எங்கட ஒரு ப்ரொமோஷன் ஒன்று சொல்லி வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கிற ஆட்கள் ஒரு கமிட்டி ஒன்று தான். நான் இப்போ ஸ்பீக்கர் போடுறேன். எனக்கு வடக்கு கிழக்கு எல்லாம் நீங்க செஞ்சு தரணும், அனௌன்ஸ் பண்ணணும்.
சரி சார்,
பத்து லொக்கேஷன் மன்னார்ல ரெண்டு மூணு லொக்கேஷன் சொல்லுங்க பாப்போம்.
ஓகே சார்.
உங்களுக்கு இடம் பலம் தெரிஞ்சிருக்கான்னு பாப்போம்.
மன்னார் சொல்லுங்க சார், எங்கெங்க சொல்லணும்னு சொல்லுங்க. மங்கா மன்னார்ல வந்து வங்காள, உயிலங்குளம், முருங்கன்.
ரைட். யாழ்ப்பாணம்?
யாழ்ப்பாணம் வந்து சாவகச்சேரி, கொடிகாமம், திருநெல்வேலி, சுன்னாகம்,
ஆ பர் பரவாயில்ல, உங்களுக்கு இடங்கள் தெரிஞ்சிருக்கு. மட்டக்களப்புல மட்டக்களப்பு மட்டக்களப்பு
மட்டக்களப்பு சார், களுவாஞ்சிக்குடி, கல்முனை, அஞ்சால டவுன், அடுத்தது ஏராவூர், செங்கலடி.
ஒரு கிரிக்கெட் வர்ணம் ஒன்று செஞ்சு காட்டுங்க சேருக்கு. நான் ஸ்பீக்கர் போடுறேன் போனேன்.
Okay.
Right, start. One two three start.
வணக்கம் ரசிக பெருமக்களே, விளையாட்டு வீரர்களே, உங்கள் அபிமானம் என்ற இப்பொழுது இந்த மைதானத்திலே பல ரசிகர்களை மகிழ்விக்க ஆட்டக்காரர்கள், அதாவது வீரர்கள் நுழைந்திருக்கின்றார்கள். அது முதலாவதாக இந்த தேர்தலே இந்த களத்திலே தன்னுடைய திறமையை காண்பிப்பதற்காக இதோ முதலாவது துடுப்பாட்ட வீரர் இப்பொழுது ஆ முதலாவதாக அவர் ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்கின்றார்.
Wow wow
பேச்சிலே மன்னன், சிந்தனை சிற்பி, சைனடு குப்பி, செயல் சிங்கம், பிரச்சார பீரங்கி.
Kalai Kalai Amirtha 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 Amirtha. Right, இப்போ அடுத்ததாக ஒரு Facebook live ஒன்று போகணும். Facebook லைவ்ல நீங்க எப்படி போவீங்க? ஒரு சைக்கிள் ஓட்ட போட்டி போகுது. அந்த சைக்கிள் ஓட்ட போட்டி டக்குன்னு சொல்லுங்க பாப்போம். வரணும்னு சொல்லுங்க பாப்போம் டக்குன்னு குயிக்கா.
வணக்கம் வணக்கம் ரசிகர்களே, இதோ இப்பொழுது இந்த நகரிலே சைக்கிள் ஓட்ட போட்டி விறுவிறுப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதோ முதலாவதாக இலக்கம் நூற்றி பதினொன்றிலே முதலாவது வீரர் இப்பொழுது இந்த நகரிலே தனது திறமையினூடாக காண்பித்துக் கொண்டிருக்கின்றார். இதோ சைக்கிள் ஓட்ட போட்டியிலே முதலாவதாக வருகின்ற ஒரு வீரராக நாங்கள் அங்கு காணக்கூடியதாக இருக்கின்றது.
சூப்பர் கலை, சூப்பர். உண்மையில நீங்க பிரமாதம். என்ன மாதிரி பட்ஜெட் எல்லாம் எப்படி எடுப்பீங்க? ஆகா ஓஹோன்னு எடுப்பீங்களா கலை?
பட்ஜெட் சொன்னா இப்ப என்னன்னு சொல்றது, ஜப்னால அந்த நல்லூர்னால கூட்டி விட்டாங்க பட்ஜெட்டுகளை. நாங்கள் வேணா இப்படி ஒரு வேலை செய்யலாம்.
ஆ, அப்போ ஒரு கோவில் ஒரு கோவில் சம்பந்தமா நேரடி வர்ணம் கொடுங்க பாப்போம்.
வரலாற்று சிறப்புமிக்க பண்டகாமன் பதி எனும் மாத்தளை மண்ணில் பல்லாண்டு காலமாக அனைவரின் வழிபாட்டில் அடியவர்களின் வழிபாட்டோடு தன்னை நாடி வருகின்ற மெய்யடிகளுக்கு வேண்டிய அருள் புரியும் ஆலயமாக வீற்றிருக்கின்ற கோபுரங்கள் அமைந்திருக்கின்ற மகா கும்பாபிஷேக பெருஞ்சாந்தி விழா.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.
Hello,
Right, super. Sinhala இடங்களையும் பேலன்ஸ் பண்ணுவீங்களா? இப்போ பொலனறுவையில் ஒரு வயல் வழியில ஒரு ஒரு கலை நிகழ்வு ஒன்று நடக்குது. சகோதர மொழியில ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று செய்யுங்க பாப்போம்.
ආයුබෝවන් වාසනාවන්ත සියලුම ගම්වාසිනේ, අද ඔබ වෙනුවෙන්ම විශේෂම අද දින මෙම ප්‍රදේශයේ ජීවත් වෙන අපගේ පාරිභෝගික හිතවතුන්ට විශේෂ උත්සවයක් ආරම්භ කර තියෙනවා. උත්සවයට සහභාගී වෙන්න ඔබ සියලු දෙනාටම ගෞරවයෙන් ආරාධනා කර සිටිමු.
வா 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 வா. ஷா, கலக்குறீங்கய்யா. இங்கிலீஷ் தெரியுமா?
இங்கிலீஷ்ல ஒரு அளவு சார்.
ஆ, சொல்லுங்க பாப்போம். டெல் மீ கிரிக்கெட் போட்டியை பத்தி.
Yes, yes, sir. Will Vaha, the new new batsman, and coming this now six. Uh,
No, it's not, but you need these guys behind you as <laughs> batting, doing that uh, dirty work. I mean, you know, you need power hitters in T twenty cricket, but at the same time, you need guys to...
Six, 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 six. Good, good, good. Very good. The speed of is spin what the batsman, the Saman Vikram Naik.
அருமை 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 அருமையிலேயும் அருமையடாப்பா. நான் நான் தான் கொஞ்சம் இந்த சாமன் கதைக்கிறேன். உனக்கு காசெல்லாம் பிரச்சனை இல்லை, தரலாம்.
Okay sir,
உன் திறமைகள் நல்லா இருக்கடா தம்பி, நல்லா இருக்கடா, நல்லா வாழணும்டா பணி.
நிச்சயமாக
நான் தான் இங்கே வெளிநாட்டுல இருந்து வந்து நிற்கிறேன். இப்போ முதல் காய்ச்சவர் எங்கட மேனேஜர் படி தான் காய்ச்சது.
சரி
பேராசிரியர் கதைக்கிறேன், போவோம் பேராசிரியர் பிரின்சிபலாக.
சரி சார்.
சரி சரி, வணக்கம். நாங்க Sooriyan F M ல இருந்து கதைக்கிறோம். கலக்கி இருந்தீங்க ப்ரோ.
ஒரே சிரிப்பு தான், காமெடி தான், ஜோக்கு தான். Hello hello hello, யாரு பேசுறீங்க?
hello,
யாரு பேசுறீங்க?
தடத்தில் உள்ள இணைப்புகள் எல்லாம் தற்போது உபயோகத்தில் உள்ளது.
Hello hello.